Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி keerai kadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கட்டை அரைக்கீரை பெரிய தண்டெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கீரையை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 8 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, 3 தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். கீரையை எப்போதும் க்ளீன் பண்ணும்போது பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் கீரையில் இருக்க மண்ணெல்லாம் போகும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடு போனதுக்கப்புறமா மிக்சியில் கீரையெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கீரை கடையிறதுக்கு மத்தி இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட கீரையை நீங்கள் கடைஞ்சிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு கூடவே அரைச்சி வச்சுருந்த கீரையையும் சேர்த்துட்டோன்னா சூப்பரான keerai kadayal ரெடி. கீரை பிடிக்காதவங்க, கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மெத்தடில் செய்யும்போது கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை வாரத்தில் ஒரு டைமாவது செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான அரைக்கீரை கடையல் சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.